கிடந்தாலும் கிடக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். காலையில எழுந்திருச்சு காலமாட்ட ஓட்டிக்கிட்டு காடு வைய பார்த்ததெல்லாம் அப்போ. காலையில எழுந்திருச்சு காலமாட்ட ஓட்டிக்கிட்டு காடு வைய பார்த்ததெல்லாம் அப்போ. இப்போ இப்போ காலையில எழுந்திருச்சு காலையில எழுந்திருச்சு சரக்கத்தானே ஊத்திக்கிட்டு வீதியில உருளுறாங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரிகம் ஓடி வந்து கிடக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரிகம் ஓடி வந்து கிடக்கும். மண்டையில கொண்ட போட்டு கொண்ட மேல பூ வச்சு கோயிலுக்கு போனதெல்லாம் அப்போ. மண்டையில கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு கொண்ட மேல பூ வச்சு கோயிலுக்கு போனதெல்லாம் அப்போ. இப்போ இப்போ ஒட்டு முடி வச்சுக்கிட்டு ரெட்டச்சடை போட்டுக்கிட்டு ஒட்டு முடி வச்சுக்கிட்டு ரெட்டச்சடை போட்டுக்கிட்டு ஓடுது பார்ப்ப டம்மாக்க இப்போ. ஒட்டு முடி வச்சுக்கிட்டு ரெட்டச்சடை போட்டுக்கிட்டு ஓடுது பார்ப்ப டம்மாக்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் பாழும் நாகரிகம் ஓடி வந்து கிடக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரிகம் ஓடி வந்து கிடக்கும். கக்கத்தில பானை வச்சு இக்கத்தில வாளி வச்சு தண்ணி தூக்க போனதெல்லாம் அப்போ. கக்கத்தில பானை வச்சு இக்கத்தில வாளி வச்சு தண்ணி தூக்க போனதெல்லாம் அப்போ. இப்போ இப்போ பானையெல்லாம் கொண்டு போய் பைப்படியில போட்டு போட்டு பானையெல்லாம் கொண்டு போய் பைப்படியில போட்டு போட்டு குடுமிச்சண்டை குடிக்கிறாங்க. இப்போ பானையெல்லாம் கொண்டு போய் பைப்படியில போட்டு போட்டு குடுமிச்சண்டை குடிக்கிறாங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் பாழும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும்.
சேலைகளை வரிஞ்சு கட்டி திருகையோட மல்லு கட்டி மாவரைச்சு கொடுத்ததெல்லாம் அப்போ. சேலைகளை வரிஞ்சு கட்டி திருகையோட மல்லு கட்டி மாவரைச்சு கொடுத்ததெல்லாம் அப்போ. இப்போ இப்போ பவுடர்ல மாவரைச்சு பக்குவமா தோசை சுட்டு ரெடிமேடு மாவு வாங்கி பக்குவமா தோசை சுட்டு டிவி சீரியல் பாக்குறாங்க. இப்போ இப்போ பவுடர் எல்லாம் மாவரைச்சு பக்குவமா தோசை சுட்டு டிவி சீரியல் பாக்குறாங்க. நாங்க சும்மா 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 கிடந்தாலும் கிடக்கும் பாடும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாங்க சும்மா கிடந்தாலும் கிடக்கும் பாடும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். இப்பதான் முக்கியமான மேட்ரு. அப்பா அம்மா பார்த்த பொண்ணு கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்ததெல்லாம் அப்போ. அப்பா அம்மா பார்த்த பையனை கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்ததெல்லாம் அப்போ. இப்போ இப்போ லவ் லவ்னு லவ்விக்கிட்டு அதுக்கு மட்டும் தெளிவாடிடா காதல் என்னும் பேரை சொல்லி கூட்டிக்கிட்டு ஓடுறாங்க. இப்போ இப்ப லவ் லவ்னு லவ்விக்கிட்டு காதல் என்னும் பேரை சொல்லி கூட்டிக்கிட்டு ஓடுறாங்க. இப்போ நாங்க சும்மா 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 கேட்டிருந்தாலும் கிடக்கும் பாடும் நாகரிகம் ஓடி வந்து நாங்க சும்மா கேட்டிருந்தாலும் கிடக்க பாடும் நாகரிகம் ஓடி வந்து கிடக்க. கைதட்டி உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிற அத்துணை.